Siva, இப்ப நான் சொல்ல போறது உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஆனா அதை நீங்க ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இது நம்ம அனிதாவோட ஆசை. அனிதா இப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம வீட்டுல கல்யாணம்னு சொன்னா எல்லாருக்கும் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா என்ன பண்றது, இதை விட்டா எங்களுக்கும் வேற வழியே தெரியல.
ஆஹா, மறுபடியும் என் கல்யாண பேச்சு எடுக்க போறாங்க போல. எனக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம்னு சொல்ல போறாங்களோ? இது அனிதாவோட கடைசி ஆசைன்னு சொல்லி என்னை வற்புறுத்துவாங்களோ?
ருத்ராவும் நானும் நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
ஆமா சிவா, இது நம்ம அனிதாவோட ஆசை. அதனால இதை நாம தள்ளி போடவே முடியாது. உடனே நாம கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதுதான்.
என்ன இதுக்கே நீங்க ரெண்டு பேரும் இவ்ளோ பதட்டமாகறீங்க? இப்பவே இவ்ளோ பதட்டம் ஆயிட்டா அப்போ உங்க கல்யாணத்தப்போ இன்னும் அதிகமா டென்ஷன் ஆவீங்க போலயே.
அனிதா, நீ என்ன சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியல.
ஆமா சிவா, உனக்கும் சக்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம்.
மாமா, என்ன சொல்றீங்க?
ஆமா சிவா, இதுதான் அனிதாவோட கடைசி ஆசை.
அனிதா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்ப திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க?
சிவா, நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அந்த கடவுளுக்கும் என்ன ரொம்ப பிடிக்கும் போல, அதான் என்னை இவ்ளோ சீக்கிரமா கூப்பிடுறாரு.
அதனால உன்னை பாத்துக்க ஆள் வேணும்ல. சக்திய விட்டா உன்னை பாத்துக்க ஆளே கிடையாது. அதனாலதான் சக்திய உன் தலையில கட்டிட்டேன். சந்தோஷமா?